அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நன்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் ஏராளமான ஜீவராசிகளை படைத்து இருந்தாலும், குறிப்பாக மனிதர்களாக படைக்கப்பட்ட நாம் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதை பற்றி திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, வமா ஹலக்குல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் நாம் இந்த உலகத்தில் படைத்ததின் நோக்கம் என்னை வணங்க வேண்டும் என்பதற்கானது தவிர வேறு நோக்கம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இதுதான் அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்திலே நாம் படைக்கப்பட்டதின் அடிப்படை நோக்கம் ஓர் இறைவனை வணங்க வேண்டும், அவனால் தேர்வு செய்யப்பட்ட நபியாக இருக்கக்கூடிய, குறிப்பாக இறுதி தூதராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சோசல் அங்கீகாரத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த உலகத்தில் நம்மை படைத்து இருக்கின்றான். அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக, அதன் அடிப்படையில் நம்முடைய காரியங்களை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்பதையும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரோல் மாடலாக, வழிகாட்டியாக எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் வெறுமனே தொழுகையோடு நோன்போடு இன்னதர அமல்களோடு நிறுத்திக் கொள்ளாமல் நாம் அன்றாடம் சந்திக்கின்ற அனைத்து காரியங்களிலும் நபியோடு ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டிய நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக வணக்க வழிபாடுகள் என்று சொன்னால் நம்முடைய மனோ இச்சை எதை சொல்லி காட்டுகிறதோ அதன் அடிப்படையில் வாழ்ந்துவிட முடியாது.
நமக்கென்று என்ன தோன்றுகின்றதோ அதை நான் செய்வேன் என்று வாழக்கூடிய வழிமுறை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. இறுதி தூதராக தேர்வு செய்யப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை மாத்திரம்தான் நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஒரு நாள் இந்த உலகத்தில் நாம் மரணிப்போம். மரணித்ததற்கு பிறகு மறுமை நாள் ஒன்று இங்கு ஒன்று இருக்கின்றது. அந்த நாளிலே இறைவன் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் எழுப்புவான். இறைவன் கேள்வி கணக்குகளை கேட்பான். அதில் யார் சரியான முறையிலே பதில் சொல்கிறார்களோ அவர்கள் சொர்க்கவாசிகளாகவும், யார் சரியான முறையில் பதில் சொல்லவில்லையோ அவர்கள் நரகவாசிகள் என்பது அல்லாஹின் தூதர் அவர்கள் நமக்கு முன்கூட்டியாகவே சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கை என்பது, நம்முடைய வாழ்வு என்பது ஒரு பரீட்சை கூடம். இதில் நாம் அமல்களுடைய விஷயத்துல, வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்துல அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் எழுப்பப்படக்கூடிய நாளில் ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒரு புறமும், ஏக இறைவனை மறுத்தவர்கள் ஒரு புறமும் நிற்க வைக்கப்படுவார்கள். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் ஒரு புறமும், இறைவனை மறுத்து வாழ்ந்தவர்கள் இன்னொரு புறமும் நிற்க வைத்து, அல்லாஹ்வை மறுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களே, இறுதி தூதரை புறக்கணித்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களே, அவர்கள் நரகவாசிகள். இன்னும் மிச்சம் அங்கே யார் இருப்பார்கள்? அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள், இறுதி தூதரை ஏற்றுக்கொண்டவர்கள் மிச்சமாக இருப்பார்கள். உடனே அவர்களுக்கு இறைவன் சொர்க்கத்தை வழங்கி விடுவானா என்று பார்த்தாலும் கிடையாது. அவர்களுக்கு கேள்வி கணக்கு உண்டு. நாம் உங்களை இந்த உலகத்தில் படைத்தோம், என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், இறுதி தூதரை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறீர்கள். அப்படியானால் அமல்களுடைய விஷயத்தில் நீங்க எப்படி இருப்பீங்க? அல்லாஹுவும் அவருடைய தூதரும் காட்டிய வணக்க வழிபாடுகள் பல்வேறு இபாதத்துகள் இருக்கிறது. அதிலே நாம் எவ்வாறு இருந்தோம், அதை வைத்துதான் நாம் சொர்க்கமா நரகமா என்பதை இறைவன் நமக்கு தீர்மானிப்பான். இறைவனை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்கள். மீசான் தராசு எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். நாளை மஹ்ஷர் மைதானத்துல மீசான் தராசுன்னு ஒன்று இருக்கும். அதுல நன்மைகள் எடை போடப்படும், தீமைகளும் எடை போடப்படும். எது அதிகமாக இருக்கிறதோ அதை வைத்து இறைவன் தீர்ப்பு வழங்குவார். எல்லாத்தையுமே நம்ம அறிந்துதான் வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த மீசான் தராசு சொல்லக்கூடிய பாடம் நமக்கு என்ன தெரியுமா? நாம் நல்ல ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோம், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இணை வைக்காதவர்களாக, சிறுக்கு வைக்காதவர்களாக, விவாதான செய்யாதவர்களாக ஒரு இறைவனை ஏற்றுக்கொண்ட அந்த விஷயத்துல உறுதியாக இந்த உலகத்துல வாழ்கிறோம். அதுல எந்த ஒரு சலனமும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் வாழ்கின்றோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வணக்க வழிபாடு இறைவன் நமக்கு கடமையாக்கிய விவாதங்களை நாம் எவ்வாறு இருக்கிறோம் அதை எடை போடக்கூடியதாகத்தான் மீசான் தராசு இருக்கிறது. அந்த மீசான் தராசுல நன்மைகள் அதிகமாக இருந்தால் அவர்கள் சொர்க்கவாசி, தீமைகள் அதிகமாக இருந்தால் அவர்கள் நரகவாசி என்ற நிலையில் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார். அந்த மீசான் தராசை நிரப்பக்கூடிய ஒரு வேலையைத்தான் நாம் இந்த உலகத்தில் செய்கிறோம். இந்த உலகத்துல ஒரு வாழ்க்கையை, வாழ்வை, ஒரு குறிப்பிட்ட வாழ்வு முறையை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு நாளை மரணித்த அந்த மரணத்திற்கு முன்பாக நமக்கு இறைவன் ஒரு வாழ்க்கை பயணத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்த வாழ்க்கை பயணம் எதற்கு என்று சொன்னால் நம்முடைய நல்லமல்களை நாம் சேகரித்துக் கொள்வதற்காகத்தான். அது வணக்க வழிபாடுகளின் மூலமாக, இபாதத்துகளின் மூலமாக, நன்மையான காரியங்களின் மூலமாகத்தான் அதை சேர்த்துக் கொள்ள முடியும் என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? வ அமில சாலிஹன், வ அமில சாலிஹன், நல்ல நல்ல அமல்களை நீங்க செய்யுங்க, வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்துல அதிக நீங்க கவனம் செலுத்துங்க என்று தான் இறைவன் பல்வேறு இடங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். நன்மையான காரியம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால், இந்த காரியத்தை, இந்த வணக்கத்தை நான் செய்தால் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால், திருக்குர்ஆனிலோ நபிமொழிகளிலோ உங்களுக்கு சொல்லப்பட்டால் ஒரு முஸ்லிம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு உசாரி உணர்வில் கையால் அது அவன் விரைந்து கொள்ளும். வேகமாக அந்த நற்காரியத்தை செய்வதற்கு அவர்கள் துணிச்சலோடு அந்த காரியத்தை செய்வதற்கு அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உலாய்க்க சாலிஹீன், இவங்க தான் நல்லவங்க, இவங்க தான் நாளை சொர்க்கத்தை நுழையக்கூடியவர்கள் என்றும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் இப்படியப்பட்ட அர்த்தத்தை கொண்ட பல்வேறு வசனங்களில் இறைவன் சொல்லிக் காட்டக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நல்ல அமல்களை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். மரணிச்சதற்கு பிறகு நம்ம நன்மையான காரியத்தை செய்ய முடியுமா? அதை எண்ணினாலும் கூட அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நல்ல மனிதனாக வாழ்ந்து மரணத்திற்கு பிறகு அவனுடைய நிலையை நபிகளார் அவர்கள் சொல்லி காட்டுறான். அவர்களுக்கு சொர்க்கத்துடைய வாசல்கள் திறந்துவிடப்படும், அவர்களுக்காக சொர்க்கத்துடைய விரிப்புகள் விரிப்பு வைக்கப்படும். அந்த கபர்ஸ்தான்ல அந்த அவர் எங்கே இறந்தாரோ அவருக்காக சொர்க்கத்தினுடைய எல்லா ஏற்பாடுகளையும் இறைவன் ஏற்பாடு செய்வானே, அந்த இடத்துல அவர் இறைவனிடத்தில் ஒரு கோரிக்கை வைப்பார். இறைவா, எனக்கு எல்லா நிலையும் நல்லா இருந்துச்சு, நான் அந்த உலகத்துல உன்னை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்தேன், நபிகளால் பின்பற்றினேன், நன்மையான காரியங்களை செஞ்சேன், எனக்கு இப்போ நீ கொடுத்திருக்கக்கூடிய இடம் மண்ணறையில அழகான ஒரு இடத்தை கொடுத்திருக்கிற, சொர்க்கத்தினுடைய விருப்பம் கொடுத்திருக்கிற, நிம்மதியான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிற, ஒளியில் வாய்க்கப்பட்டிருக்கிறது, சொர்க்கத்துடைய வாசனைகள் எனக்கு வீசிக்கொண்டே இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான இடத்தை இந்த மண்ணறையில ஏற்பாடு எனக்கு செஞ்சிருக்கிறேன். இதை போய் நான் உலகத்துல சொல்லிட்டு வரேன். நீங்க நன்மையான காரியத்தை செய்யுங்க, வணக்க வழிபாடுகளை செய்ய செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் இப்படி எனக்கு ஏற்பாடு செய்வதை போன்று உங்களுக்கு ஏற்பாடு செய்யுமா என்று அவர்கள் கேட்கும் பொழுது அதற்கு அவகாசம் கொடுக்கப்படுமா என்று பார்த்தால் கொடுக்கப்படாது. மரணித்து விட்டால் எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டுவிடும். அதே நேரத்தில் அந்த மரணம் வருவதற்கு முன்பாக நம்முடைய அமல்களுடைய விஷயத்துல, நம்முடைய வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்துல அதிக ஆர்வமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரோல் மாடலாக எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு புறம் மரணத்தை நோக்கி பயணிக்கின்றோம், இன்னொரு புறம் நபிகளாரை ரோல் மாடலாக எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களைத்தான் நான் பின்பற்றுவேன், அவர்கள் தான் என்னுடைய ரோல் மாடலாக இருக்கிறார்கள். என்னுடைய ஒவ்வொரு காரியங்களும் நபிகளார் எப்படி சொன்னார்களோ அந்த அடிப்படையில் தான் என்னுடைய காரியங்கள் இருக்கும், இருக்க வேண்டும் என்று பயணிக்கக்கூடிய நாம் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் நாம் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு வேறு எங்கேயுமே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நபிகளாரே போதும். எப்படிப்பட்ட நபிகளார்? இறைவன் எந்த அளவிற்கு அவர்களை சிலாகித்துக் கொள்கிறார்? சொர்க்கவாசி என்று சொல்கிறார். நீங்க மரணத்தீர்கள் சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம்தான் நிச்சயம் என்று சொல்லப்பட்ட ஒரு குழுவாக நபிமார்கள் இருக்கிறார்கள். அந்த நபிமார்களுடைய வரிசையில அல்லாஹின் தூதர், இறுதி தூதர், அல்லாஹின் தூதரவர்களும் அந்த இடத்தை பற்றி இருந்தார்கள். சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு உங்களுடைய மரணத்திற்கு பிறகு நீங்கள் சொர்க்கத்தில் தான் நுழைவீர்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனாலும் கூட அவர்கள் வணக்க வழிபாடுகளில் இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது அலட்சியம் காட்டவே இல்லை. முன்ன அறிவிப்பு, நீங்க மரணிச்சு நீங்க சொன்னா உங்களுடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்க போறோம், நீங்க சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டதற்கும் கூட நபிகளாரின் வாழ்க்கை வரலாற்றை நாம் கொஞ்சம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஏகத்துவத்துல உறுதியாக இருந்தாங்க, இந்த ஏகத்துவ கொள்கையில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். இன்னொரு புறம் வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்துல அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள். பொய்யே இல்லை.
எப்படிப்பட்ட நேரத்துல முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீங்க சொர்க்கவாசிதான் என்று சொன்னதற்கு பிறகும் கூட நபிகளார் அவர்கள் வணக்க வழிபாடு விஷயத்துல அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, யுசாரிஊன பில் கைராத், நன்மையான காரியங்கள் என்று சொன்னால் அதில் விரைந்து செல்லுங்கள் என்று சொல்லி காட்டுகிறானே, அந்த வசனத்தை உண்மைப்படுத்தும் விதமாக, அந்த வசனத்தை உண்மைப்படுத்தும் விதமாக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டினார்கள். உதாரணத்திற்கு சில ஹதீசுகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு, அமல்களை செய்வதற்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்குமே தெரிந்த ஒரு நபிமொழி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு நின்று தொழுதாங்க. எந்த அளவிற்கு நின்று தொழுதார்கள்? கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று தொழுதார்கள். அப்போது அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்தான் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னிச்சுட்டாங்க, நீங்க சொர்க்கவாசிதானே, ஆனாலும் கூட நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள் என்று கேட்கல. வணங்குதல், அந்த வணக்கத்தை செய்ததில் அவர்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆயிஷா நாயகி அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டா நீங்க வணங்குறீங்க மாற்று கருத்து அல்ல, ஆனா கால்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு ஏன் சொல்லணும்? இந்த கேள்விதான் ஆயிஷா நாயகி அவர்களுடைய கேள்வி. ஏன் என்ன சொல்றீங்க? உங்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டாங்க, நீங்க தொழுகாம இருந்தாலும் கூட இனிமே அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்க உபரிய உபரியான தொழுதானே, அல்லாஹ் சொல்றீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தால தர போறான். இந்த கேள்வியே ஆயிஷா நாயகியுடைய கேள்வி அல்ல. ஆயிஷா நாயகி அவர்கள் கேட்ட கேள்வி, அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னிச்சுட்டா தொழுகிறீங்க, கால்கள் இருக்கக்கூடிய அளவிற்கு ஏன் தொழுக வேண்டும் என்று கேட்கும் பொழுது நபிகளால் இந்த இடத்தில் சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவருடைய நிலை எப்படி இருந்தது பாருங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருச்சு, நின்று வணங்குறாங்க, கால்கள் நீங்கக்கூடிய அளவிற்கு அவருடைய தொழுகையுடைய விஷயத்துல அதிக கவனம் செலுத்தினாங்க. இது ஒரு புறம். ஆயிஷா நாயகி அவர்கள் இந்த கேள்வி கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன பதில் இன்றைக்கு நம்ம ஒட்டுமொத்த மனிதர்களுக்கு முன்மாதிரி. அதை நாம் எடுத்து பயணித்தோம் என்று சொன்னால் நம்முடைய வணக்க வழிபாடுகளும் சீரும் சிறப்புமாக இருக்கும். நம்மிடத்துல தொழில் இருக்காது, பொடுபோக்குத்தனம் இருக்காது. சைத்தான் வழிகெடுத்தாலும் அந்த வழிகேட்டில் இருந்து நாம் விலகுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, நான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டாலும் நான் என்று வணங்குகிறேன் என்று சொன்னால், கால்கள் நீண்டக்கூடிய அளவிற்கு நின்று வணக்கத்தை செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டாலும் அந்த வணக்கத்தை நான் செய்கிறேன் என்று சொன்னால், நான் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க வேண்டுமே என்பதற்கான தவிர காரணம் நோக்கம் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அழகாக சொல்லி காட்டினார்.
எனக்கு சொர்க்கம் தான் நல்லா தெரியும், நான் மரணித்தால் சொர்க்கவாசியாக ஆக்கப்படுவேன், பல்வேறு இன்பங்கள் சொகுசான வாழ்க்கை எனக்கு கொடுக்கப்படும், மாற்றுகிறது இல்லை. ஆனாலும் கூட எனக்கு முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டாலும் கூட நான் அதிலிருந்து பொடுபோக்குத்தனத்தோடு இல்லாமல், அதை நான் விட்டு விடாமல் நான் இந்த வணக்கத்தை செய்கிறேன் என்று சொன்னால் இறைவனுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க வேண்டும், அதை தவிர ஒரு நோக்கமே கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட முன்ன அறிவிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நம்ம மரணிச்சோடனே அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துருவான் என்ற முன்னறிவிப்பு சொல்லப்பட்டிருக்கிறதா? சொர்க்கத்தை தரணும், அது நம்முடைய எண்ணம், அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை நடக்கணும், அது மாற்று கருத்து இல்லை. முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் கிடையாது. அதே நேரத்தில் நபிகளாரே அப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், முன்னறிவிப்பு செய்யப்பட்ட அல்லாஹ்வின் தூதரே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வணக்க வழிபாடுகளில் அதிக முக்கியத்துவம் இடம் கொடுத்தார்கள் என்று சொன்னால் நம்ம எந்த அளவிற்கு இடம் கொடுக்கணும், எந்த அளவிற்கு நம்முடைய இபாதத்துகளை நம்ம அமைச்சுக்கணும் என்பதை நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்த்து வணக்க வழிபாடுகளில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இன்னொரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலும் சொல்லி காட்டுகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை என்பது உங்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமை, அந்த ஐவேளை தொழுகையை நீங்க நிலைநாட்டுங்க என்று சொல்லி காட்டிவிட்டு அதற்கான சலுகைகளும் நமக்கு சொல்லி காட்டப்பட்டு இருக்கிறது. பயணத்துல இருந்தா எப்படி தொழுகணும், பயணத்தினுடைய ஏற்பாடு அதெல்லாம் வச்சு அதனுடைய சலுகைகள்லாம் நமக்கு சொல்லப்பட்டு நமக்கு அந்த தொழுகை நமக்கு கடமையாக்கப்பட்டு இருக்கின்றன. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த தொழுகையுடைய விஷயத்துல எப்படி இருந்தார்? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டவர்கள், மரணத்தினுடைய தருவாயில இருக்கிறாங்க, படுத்த படுக்கையில இருக்கிறாங்க, எழுந்திருச்சு நடக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். பள்ளிவாசல்ல வாங்கி சொல்லப்படுகிறது, ஐயால சலா, தொழுகை பக்கம் வாருங்கள், ஐயாலல் பலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்ற வாங்கோசை ஒலிக்கப்படுகிறது. இந்த நேரத்துல அல்லாஹ்வின் தூதர் அவர்களால் தன்னுடைய வீட்டுல படுத்து கிடக்க முடியாது. அவருடைய எண்ணம் முழுக்க முழுக்க பள்ளிவாசலை நோக்கி இருக்கிறது. எப்படியாவது வாங்கி சொல்லிட்டாங்களே, தொழுகை பக்கம் நம்மை அழைத்து விட்டார்களே, எப்படியாவது நம்ம பள்ளிவாசலுக்கு போயிடணும் என்ற எண்ணம் அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்திலே ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இரண்டு சகாபாக்களை அழைத்தார்கள். எல்லோருக்கும் தெரிஞ்சவங்க ஹதீஸ் தான்.
இரண்டு சஹாபாக்களை அழைத்தார்கள். வலதுபுறம் ஒரு சஹாபி, இடதுபுறம் ஒரு சஹாபி. அவர்களிடத்தில் சொன்னார்கள், என்னை நீங்கள் பள்ளிவாசலுக்கு அழைச்சிட்டு போங்க என்று சொன்னார்கள். அந்த இரண்டு சஹாபாக்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பள்ளிவாசலுக்கு அழைத்து சென்றார்கள் என்பதை அந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கலாம். அந்த ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வின் தூதர் அவர்களை அந்த இரண்டு சஹாபாக்களும் இழுத்து கொண்டு சென்றார்கள். அவருடைய கட்டை விரல் தரையிலே கோடு போட்டுக் கொண்டே சென்றது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்க முடியல, இருந்தாலும் கூட அவருடைய எண்ணம் பள்ளிவாசலை நோக்கி இருந்தது. ஜமாத்து தொழுகை நிலைநாட்ட வேண்டும் என்று இருந்தது. அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்தினார்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். அந்த அளவிற்கு இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் இருக்கிறோமா என்பதைத்தான் நம்மை நாமே பரிசோதனை செய்து பார்க்கணும். அடுத்தவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அப்படி இவங்க இப்படி எந்த ஒரு செய்தியும் நமக்கு தேவையில்லை. நான் எப்படி இருக்கிறேன், நம்ம எப்படி இருக்கிறோம். ஏன் நமக்கு இறைவன் மரணத்தை கொடுப்பா, மரணத்தை கொடுத்ததற்கு பிறகு மஹ்ஷர் மைதானத்தை எழுப்புவா. அதை எழுப்பி யாரை கேள்வி கேட்பா? மற்றவர்களை கேட்க மாட்டான். நமக்காக மற்றவர்கள் அல்ல கேட்க மாட்டான். அவன் எப்படி, அவன் தொழுதானா, அவன் நோன்பு வச்சானா என்ற கேள்வி மற்றவர்களிடத்துல கேட்கப்படுமா? கிடையாது. அந்த நம்ம இடத்துலதான் கேட்பான். அந்த கேள்விக்கு நாம் சரியான முறையில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்ம வணக்க வழிபாடுகள்ல அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்களே, நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் இந்த உலகத்தில் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டவன் எழுப்பப்படுவான். நரகவாசிகள், இறைவனை மறுத்தவர்கள் நரகவாசிகள், அவர்கள் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். மிச்சம் இருப்பவர்கள் இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க, அவர்களிடத்தில் இறைவன் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன? நபிகளார் சொல்லி காட்டினார்கள், தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் கேட்பான். அதை தொழுகையை பற்றி கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கே அவர்களிடத்திலே பதில் இல்லை என்று சொன்னால், தொழுகை இல்லை என்று சொன்னால் அவர்கள் நரகவாசி என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்களே, அந்த பயத்தோடு அல்லாஹ் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்துல நான் சரியான முறையில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் நமக்கு கிடைத்த நேரத்தில் நாம் தொழுகையுடைய விஷயத்துல சரியான முறையில் சைத்தான் வழிகெடுப்பதற்கான எல்லா முயற்சியும் செய்வான். சைத்தானுடைய வேலையும் அதுதான். சைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்காகத்தான் அல்லாஹ்விடத்தை கோரிக்கை வைத்து நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிறான். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மனிதர்கள் மனிதர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலது வலதுபுறமும் இடதுபுறமும் நாலா புறமும் என்று அவர்களை வழிகெடுப்பேன். இறைவா நீ அவகாசம் தான். இறைவன் என்ன சொன்னா, எனக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டுச்சு, ஆனால் என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் இறை நம்பிக்கையாளர்களை உன்னால் ஒரு காலத்தும் வழிகெடுக்க முடியாது என்று சொல்லித்தான் அவகாசம் கொடுத்தான். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் யார், அந்த இறை அடியார்கள் யார் என்று சொன்னால், அந்த சைத்தானுக்கு கட்டுப்படாமல், இப்லீசுக்கு கட்டுப்படாமல் இந்த உலகத்தில் வணக்க வழிபாடுகளை நாம் கவனம் செலுத்தி வாழ்ந்தோம் என்று சொன்னால், வணக்க வழிபாடுகள் அதிக கவனம் செலுத்தி வாழ்ந்தோம் என்று சொன்னால், அதுதான் நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கத்தை பெற்று தரும் என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு சஹாபி அல்லாஹ்வின் தூதரிடத்துல ஓடோடி வராமல் வாங்கி சொல்லப்பட்டு எல்லா சஹாபாக்களும் நபித்தோழர்களும் பள்ளிவாசல்ல உட்கார்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுகை நடத்துவதற்காக அவங்களும் உட்கார்ந்திருக்கிறாங்க. ஒரு சஹாபி ஓடோடி வருகிறார். வந்து ஒரு கேள்வி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வைக்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் நரகத்திற்குரிய ஒரு பாவத்தை நான் செய்து விட்டேன், அதற்காக எனக்கு பரிகாரம் சொல்லுங்க, என்ன செஞ்சேன்னு செஞ்சா நான் இந்த பாவத்தை இருந்து நான் என்னை தற்காத்துக்குவேன், அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவான், அந்த பாவத்தை மன்னிப்பான் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அமைதியாக இருக்கிறார். என்ன பாவம் என்ன குற்றம் செய்தாய் என்று கேட்கவில்லை, அமைதியாக இருக்கிறாங்க. பிறகு இக்காமத்து சொல்லப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுகை நடத்துறாங்க. எல்லா சஹாபாக்களும் நபித்தோழர்களும் நின்று தொழுகிறார்கள். ஜமாத்து தொழுகை முடிகிறது. சஹாபாக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு உட்கார்ந்திருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த நபர் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதரிடத்துல மறுபடியும் அந்த சஹாபி கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் கேட்ட கேள்விக்கு நீ என்ன பதில் சொல்லலையே என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்போது இக்காமத்து சொல்லப்பட்டது, எல்லா நபித்தோழர்களும் எனக்கு பின்னால் அணிவகுத்து நின்று தொழுதார்கள், நான் தொழுகிய வச்சேன். அப்படி நான் தொழுக வைக்கும் பொழுது எல்லா சகாபாக்களும் தொழுகும் பொழுது இந்த ஜமாத்து தொழுகை நீங்க தொழுவீங்களா என்று கேட்கிறார்கள். உடனே அந்த சகாபி சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் தொழுகிறேன், நான் இந்த ஜமாத்துல நின்று ஜமாத்து தொழுகை நிலைநாட்டினேன் என்ற அந்த ஒற்றை வார்த்தை சொன்னதற்கு பிறகு அல்லாஹின் தூதருடைய அடுத்த வார்த்தை, அப்படியானால் அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிச்சுட்டான் என்று சொன்ன ஒரு செய்தியை நாம் பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஜமாத்து தொழுகை எந்த அளவிற்கு முக்கியத்துவம், அது எந்த அளவிற்கு நம்முடைய பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். மற்ற மற்ற நன்மையான காரியங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான நன்மைகள் மாத்திரம் சில வணக்க வழிபாட்டிற்கு சொல்லப்படும். ஆனால் தொழுகை கிடையாது. நம்ம தொழுகை சொன்னால் அதற்கான நன்மைகள் ஒரு புறம் குவிந்து கிடக்கும், இன்னொரு புறம் நம்மை அறிந்தோ அறியாமலோ ஒரு மனிதர்கள் தான், நம்மை அறிந்தோ அறியாமலோ பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக குற்றங்கள் செய்யக்கூடியவர்களாகத்தான் இறைவன் இந்த உலகத்துல படைத்திருக்கான். யாருமே பாவங்கள் செய்யாதவர்களாக குற்றங்கள் செய்யாதவர்களாக இந்த உலகத்துல யாருமே கிடையாது. பாவத்துல வித்தியாசம் முன்ன பின்ன இருக்கலாம், கூட குறைச்ச இருக்கலாம். ஆனால் பாவங்கள் செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பாவங்கள் அந்த குற்றங்கள் நாளை மறுமையில மஹ்ஷர் மைதானத்துல இறைவன் வைக்கக்கூடிய அந்த மீசான் என்ற தராசுல வைக்கப்படக்கூடாது என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய ஒரு அமலாக வணக்க வழிபாடாக இருப்பது தொழுகை, குறிப்பாக ஜமாத்து தொழுகை. அந்த தொழுகையை நாம் அழகிய முறையில் பேணுதலோடு நமக்கு இறைவன் இந்த உலகத்துல கொடுத்த அந்த வாழ்க்கையில மரணம் வருவதற்கு முன்பாக இது போன்ற வணக்க வழிபாடுகளை, குறிப்பாக ஐம்பதை தொழுகை ஜமாத்தோடு தொழுகிறவர்களாக நம்ம இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை போக்கக்கூடியவனாக இந்த உலகத்திலே இருப்பான். நாளை மறுமையில மனுஷர் மைதானத்துல அந்த மீசான் என்று சொல்லக்கூடிய தராசுல நன்மைகள் மாத்திரம் வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தீமைகள் இந்த உலகத்தோடு போக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நல்ல அமல்கள் தான் மிக முக்கியம். குறிப்பாக ஐவேளை தொழுகை, குறிப்பாக ஜமாத்து தொழுகை அனைவரும் அழகிய முறையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் நம் அனைவரும் மாற்றி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.